ஃப்ரெண்ட்ஸ், இது எனக்கு கொஞ்சம் நியாயமாக எல்லா வீட்டில் நடக்கிறது தான், நிஜமாக டே டு டே லைஃப்பில் நம்ம எதிர்பார்க்குற ஒரு சுச்சுவேஷனாக எனக்கு மனசுக்கு பட்டுடுச்சு, தோணிடுச்சு. அதனால் இது உங்கள் ஃபன்னுக்காக உங்கள் நாலேஜுக்கு கொண்டு வரலாமா அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்தா, ஆமாம் ஃபன்னு தானே, பட் இதில் உண்மையும் இருக்குது. இந்த ஃபன்னில் உண்மையான ஃபன்னு. அதனால் இது நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து இது ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிற ஒரு சின்ன சுச்சுவேஷன் தான். இது எல்லா வீட்டில் எல்லா நாளும் எல்லா சந்தர்ப்பத்திலும் நடக்கிற ஒரு சின்ன ஃபன்னான நிஜமும் சிரிப்பான உண்மையை உண்மை சிரிப்பாக இருக்கும், ஆனால் உண்மை. பொண்டாட்டி வந்து புருஷனை கண்ணா பின்னான்னு வாய்க்கு வர்ற மாதிரி திட்டினே இருப்பாள் எப்போ பார்த்தாலும். அவளுக்கு அதுதான் வேலை, மெயின் ஒர்க்கு, புருஷன் திட்டுறது தான். நீ சரி கிடையாது, அது கிடையாது, சொன்ன வேலை சரியாக செய்கிறது இல்லை, வெளியில் போனான்னா வீடு பற்றி ஞாபகமே இருக்காது, மறந்து போயிடுற, நான் அது வாங்கிட்டு வர சொன்னானே வாங்கிட்டு வரல, என் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணுன்னு சொன்னால் உனக்கு டைமே இருக்காது, கூட்டின்னு போக மாட்டேன்றா. இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்தோத்திரமோ இல்லைன்னா ஒரு சஹஸ்ரநாமமோ அந்த மாதிரி திட்டில் திட்டிகிட்டே இருப்பாள். ஆனால் இது எல்லாம் மறந்துட்டு, அந்த திட்டெல்லாம் மறந்துட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி எப்போவுமே டெய்லி ஃப்ரெஷ்ஷாக திட்டு வாங்கிட்டு மறுபடி ஈயன்னு பல்லு இழிச்சிட்டு இருக்கிற ஆள் தான் பர்த்தா, புருஷன். ஆனால் இது எல்லாம் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கிட்டு திட்டோ திட்டோன்னு திட்டுறவ தான் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கிட்டு புருஷன் என்ன என்ன இந்த அம்மா என்ன சொல்லி என்ன செய்யலையோ அதெல்லாம் மறக்காமல் ஞாபகம் வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக புது ஐட்டம் ஏதாவது கிடச்சதுன்னா அதை ஆட் பண்ணி பழைய திட்டு ப்ளஸ் புதுசாக கண்டுபிடிச்சா ஒரு தப்புக்கு திட்டு, இதெல்லாம் சேர்த்து டெய்லி திட்டுறவா தான் பாரியா, அதாவது வந்து பொண்டாட்டி. இது.